என்டிஏ டெக் சேனலை இன்னும் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களோட அடுத்தடுத்த அப்டேட்ஸும் உடனடியாக தெரிஞ்சுக்கங்க.
என்டிஏ டெக் சேனலுக்கு உங்கள் நேரம் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பேச போறோம்னா வந்து ஒரு மிகச்சிறந்த மைலேஜ் காரை பற்றி தாங்க பேச போகிறோம். அந்த மிகச்சிறந்த Millege car என்னவா இருக்கும் தான் உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி இருக்கும். அந்த மிகச்சிறந்த Millege car வேறு எதுவும் இல்லைங்க, Maruthi Suzuki Shift தாங்க. சரி, Maruthi Suzuki Shift எப்படி இவ்வளோ மைலேஜ் தர முடியும் அப்படின்ற கேள்வி தான் உங்க எல்லாருக்குள்ளேயும் வெகுவாகவே எழுந்திருக்குன்னே சொல்லலாம். Maruthi Suzuki Shift பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த வெர்ஷனை வந்து ஜப்பானில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அடுத்த வெர்ஷனோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து Shift hybrid அப்படின்ற லான்ச் பண்ணியிருக்காங்க ஜப்பானில். இந்த Shift hybrid பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து Shift hybrid M S, Shift hybrid R S அப்படின்ற ரெண்டு மாடலில் லான்ச் பண்ணியிருக்காங்க. மேலும் இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து நைன்டி ஒன் பிஹெச்பி, அதாவது பிரேக் ஹார்ஸ் பவர் கொண்ட one point two litre petrol இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். மேலும் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா வந்து டென் கிலோ வாட் மோட்டரையும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் கியர் சிஸ்டம் கொண்ட ஏஎம்டி கியர் பாக்ஸும் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து டூ வீல் டிரைவிங் சிஸ்டம் கொண்டதுன்னே சொல்லியிருக்காங்க சுசுகி நிறுவனம். இந்த வண்டியில் அட்டகாசமான ஃபியூச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் தாங்க. சரி, இந்த முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் எப்படி இந்த வண்டிக்கு தர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வண்டி எடை குறைவாக செல்லும் போது வந்து இதில் இருக்கிற சென்சார் மூலயமா வந்து ஃபியூல் சிஸ்டத்தை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிடுமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டென் கிலோ வாட் மோட்டர் மூலயமா வந்து இந்த வண்டி இயங்க தொடங்குமா. அதன் காரணமாக வந்து இந்த இந்த Maruthi Suzuki Shift பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வெற்றிகரமாக ஓடுது அப்படின்னு வந்து சுசுகி நிறுவனம் ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த மோட்டர் மூலியமா ரன் ஆகிறது வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும்தான் ரன் ஆக தொடங்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து முழுமையாக வந்து ஃபியூல் மூலியமா ஓட தொடங்கும் அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. இந்த வண்டி எப்போ இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ளே லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து Maruthi Suzuki நிறுவனம் கூறியிருக்காங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா வந்து எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் இருக்குது வந்து Maruthi Suzuki நிறுவனம் கூறியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். நன்றி.